ஒரு மாட்டு பண்ணையில் குறைந்த பராமரிப்பில் அதிக லாபம் ஈட்டுற மாதிரியான மாடுங்களை பற்றி தான் நம்ம பார்த்துன்னு வரோம். லாஸ்ட்டாக ரெட் சிந்தியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம ஒரு எருமையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் அந்த எருமை.
அச்சோ அவரா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இவங்களோட ஒரிஜினல் நேம் வந்து நம்ம முர்ரான்னு சொல்லுவோம். எருமை இருக்கிற எருமை இனத்திலே வந்து அதிக பால் தரக்கூடிய இனம் வந்து இந்த முர்ரா இனம் தான். பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் பாலும் ஆறுலேருந்து எட்டு சதவீதம் ஃபேட் கண்டென்ட்டும் கொடுக்கறதுனால நமக்கு அதிக பாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிக ரேட்டும் கிடைக்கும். லாக்டேஷன் பீரியட், அதாவது பால் கறவை திறன். இதோட பால் கறவை திறன் வந்து எட்டுலேருந்து பத்து வருஷம் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப வருஷத்துக்கு பாலுக்காண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நார்த் இந்தியாவில் வந்து அதிகமாக கறிக்காகவும் ஃபாரினில் கிராஸ் ப்ரீடிங்காக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவும் அதிகமாக வளர்க்குறாங்க. இதை வந்து நம்ம ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கிறோம் அப்படின்னா ஒரு பண்ணையில் ரெண்டு அல்லது மூணு இது மாதிரி இறமை வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபேட் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணி இன்கம் அதிகமாக ஜென்ரேட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.